அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சித்தர்தாசன் செல்வகுமார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காவது வருடத்திற்கு உண்டான கிரக அமைப்புகளின் பிரகாரம் ஒரு ஒரு ராசிக்கும் என்ன விதமான பலன்கள் பலாபலன்கள்லாம் நடக்கும் அப்படின்றத நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த பதிவில் இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது மேஷம் ராசி. இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடிய பலன்களை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மேஷம் லக்கணத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தும். நீங்கள் எந்த ராசியைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் மேஷம் லக்கணமாக இருந்தால் அவர்களுக்கும் இந்த பலன் பொருந்தும். மேஷம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு முழுமையாக இந்த பலன் பொருந்தும். இது ஆண்கள், பெண்கள், மாணவர்கள், படித்து உயர் பதவிக்கு செல்லக்கூடியவர்கள் அனைவருக்கும் பொருத்தமாக இருக்கும். சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நாம் பலன்கள் சொல்வதற்கு முன்னாடி அந்த கிரக அமைப்புகள் என்ன விதமான அமைப்பு இருக்குது அப்படின்றத பார்க்கணும் இல்லையா? இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கும் பொழுது அதனுடைய கூட்டு எண் எட்டு. அப்போ எட்டு அப்படின்னு பார்க்கும் பொழுது சனியினுடைய ஆதிக்கத்திற்கு உரிய எண். அப்போ சனியினுடைய ஆதிக்கத்தில் அந்த வருடம் பிறக்குது. சரி, மேஷ ராசிக்கு சனியினுடைய ஆதிக்கம் அப்படிங்கும் போது நமக்கு என்ன விதமான பலன்கள் பண்ணோம் அப்படின்றத பார்க்கணும். அப்போ கூடுதல் சிறப்புகள் என்ன அப்படின்றத பார்த்தோம்னா, புதனுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய கன்னியினுடைய வீடு இருக்குது இல்லையா, அந்த கன்னியினுடைய லக்கணத்தில் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் பிறக்குது. ராசின்னு பார்க்கும் பொழுது சிம்மனை சிம்ம ராசிக்கு சிம்ம ராசியில் இந்த வருடம் பிறக்குது. அதாவது சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசியில், புதனை அதிபதியாக கொண்ட கன்னி லக்கணத்தில், கேதுவை அதிபதியாக கொண்ட மகம் நட்சத்திரத்தில் வருடம் பிறக்குது. அதில் கூடுதல் சிறப்பு பார்ப்போம் அப்படின்னா, கரணம் என்ன விதமான கரண திதியில் இந்த வருடம் பிறக்குதுன்னு பார்த்தா கௌளவம் கரணம், பஞ்சமி திதி. இப்போ பஞ்சமி அப்படின்னாவே பஞ்சமியினுடைய நாயகி வாராகி அம்மன். கௌளவம் அப்படின்னாவே அதற்குண்டான அதிபதி தெய்வம் வாராகி அம்மன். அப்போ வாராகி அம்மனுடைய கௌளவம் கரணத்தில் பஞ்சமி திதியில் சனீஸ்வர பகவானுடைய எட்டாம் நம்பர் கூட்டக்கூடிய நம்பர் வந்து எட்டாம் நம்பருடைய ஆதிக்கத்தில் அந்த வருடம் பிறக்கும் பொழுது மேஷம் ராசிக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு எட்டு வருஷத்தை அப்படி பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா எட்டு வருடத்திற்கு முன்னாடி நம்ம தான் ராஜாவாக வாழ்ந்துட்டு இருந்தோம். இந்த எட்டு வருடங்களில் நம்மளை சுற்றி என்ன நடந்துச்சு மேச ராசியை சுற்றி அப்படின்னு பார்த்தோம்னா, நம் குடும்பத்தில் கூட நம்மளுடைய பேச்சை பெருசாக யாருமே எடுத்துக்கல. மரியாதை இல்லைன்னு சொல்ல முடியாது, நம்ம குடும்பத்தில் நம்மளுடைய பேச்சுக்கு மரியாதை இருக்குது, ஆனால் பெருசாக யாருமே எடுத்துக்கல.
நாம் யாரையெல்லாம் நம்பி இருந்தோமோ, நாம் யார் மேலே பாசமாக இருந்தோமோ, யார் மேலே ரொம்ப அக்கறையாக இருந்தோமோ, அவர்கள் கூட நம்மை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாமல் பட்டும் படாமல் இருந்துட்டு இருப்பாங்க இந்த எட்டு வருட காலமாக. ஒரு சிலர் சில முக்கியர்களை முக்கியமான உயிருக்கு உயிராக நினச்சிட்டு இருப்பான் இல்லையா, அதுபோன்று இருப்பவர்களை பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட இருந்திருக்கும். அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை வந்து அம்மாட்டேருந்து பிள்ளை பிரிஞ்சிருக்கலாம், இல்லை பிள்ளைகிட்டேருந்து அம்மா பிரிஞ்சிருக்கலாம். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை வந்து அப்பாவும் மகனும் பிரிந்திருக்கலாம். கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை வந்து பிரிஞ்சிருக்கலாம். உயிருக்கு உயிரான நண்பர்கள், நமக்கு எல்லாமே இவங்க தான் நினச்சிருந்த நண்பர்கள் கூட புரிந்து கொள்ளாமல் பிரிந்து போயிருக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் எடுத்த முயற்சிகளெல்லாம் என்ன விதமான எஃபெக்ட் எல்லாம் போட்டு அந்த முயற்சி எடுத்திருந்தால் கூட அந்த முயற்சிகளில் வெற்றியை இந்த எட்டு வருட காலமாக எட்டி பிடிக்க முடியாமல் போராட்டம் போராட்டம் போராட்டம். அது மட்டுமல்லாமல் ஏமாற்றம் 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 என்கின்ற நிலையில்தான் ஒரு வருட வருடம் அடுத்த வருடம் பார்க்கலாம், அடுத்த வருஷம் பார்க்கலாம், ராகு பெயர்ச்சியில் நல்லாயிருக்கும், குரு பெயர்ச்சியில் நல்லாயிருக்கும், இப்போ வர சனி பெயர்ச்சியில் நல்லாயிருக்கும், இப்படியெல்லாம் இருந்து இந்த எட்டு வருட காலம் நமக்கு எந்த அளவும் கை கொடுக்கவில்லை. விசுவாசமில்லாத துரோகிகளை சந்தித்தோம், புரிந்து கொள்ளாத உறவுகளை சந்தித்தோம். இப்படி தான் எட்டு வருடம் போச்சு. சரி, இப்போ பிறக்கக்கூடிய வருடம் நமக்கு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பதினோராம் இடத்துல சனீஸ்வர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கிறார் இல்லையா? நாம் புகழின் உச்சாணி கொம்புக்கு போக போகிறோம். படித்து இது நாள் வரைக்கும் நம்மளுடைய படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கவில்லை என்று எண்ணி ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற வேலை கிடைக்கும். பல ஆண்டு காலமாக கம்பெனிக்கு உழைத்து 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 கொடுக்கிறோம், நமக்கு தேவையான ப்ரமோஷன் கிடைக்கல, உழைப்புக்கு உண்டான வருமானம் நமக்கு அதுக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கல என்று அங்காளைத்து கொண்டிருந்தவர்களுக்கு தேவையான பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக பிரிந்திருந்தவர்கள், மூன்றாவது மனிதர்களுடைய குறுக்கீடு காரணமாக பிரிந்திருந்தவர்கள் அல்லது கிரக கோளாறு காரணமாக பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த கிரக அமைப்பை பார்த்தோம்னா ராசியிலேயே குரு இல்லைங்க, ஜென்ம குருன்னு சொல்லுவாங்க. ஜென்ம குருவை பொறுத்த வரைக்கும் ஜென்ம குருவில் தானே ராமரே வனவாசம் போனார் அப்படின்ற ஒரு கதையும் இருக்கும். ஆனால் அப்படி இருந்தால் கூட இந்த குரு பகவான் உங்களுக்கு பார்க்கக்கூடிய இடங்களெல்லாம் இன்றைய காலகட்டத்தில் நல்ல இடத்தை தான் போய் பார்க்குறாரு. ஆனால் இந்த raasi palan ஐ பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் டிசம்பர் மாதம் கடைசி தேதி வரைக்கும் நம்ம கணக்கு போடும்போது இதை இரண்டாக பிரிக்க வேண்டும். முதல்ல ஒன்றாம் தேதியில் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஒரு பார்ட், மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு ஒரு பார்ட், அப்படி ரெண்டாக பிரிச்சுக்கிறோம். அப்போது நீங்கள் இது நாள் வரை திட்டமிட்ட அத்தனை செயல்களிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய அற்புதமான இடமாக அந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. சரி, இது யாருக்கெல்லாம் அமைந்திருக்கிறது? அதான் நான் முன்பே சொன்ன மாதிரி கல்வியில் வந்து உயர் படிப்பு படிக்கணும் அப்படின்றவங்க, வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அது வந்து ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளி போயிருந்தவருக்கு உண்டான அந்த வாய்ப்புகளெல்லாம் கூடி வரும். வீடு கட்டுற வேலை எத்தனையோ ட்ரிப்பு பூமி பூஜை போட்டாங்க, பணம் அங்கே கேட்டேன் இங்கே கேட்டேன், ஏதோ ஒரு வகையில் பணம் வரும்னு இருந்துச்சு. ஆனால் ஏதோ ஒரு காலகட்டம் எனக்கு அந்த பூமி பூஜைக்கு அடுத்த ஸ்டெப்பே போக முடியல அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் அந்த வீடு கட்டக்கூடிய கிரகப்பிரவேசம் செய்து பார்க்கக்கூடிய அற்புதமான யோகமாக இந்த காலகட்டங்கள் கிரக அமைப்புகள் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கிரக நிலைகள் சனி தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பண்ணுறார். குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே உங்களுக்கு ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுடைய குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருடைய தேவைகளுக்காக இது நாள் வரைக்கும் என்னென்னலாம் நம்ம செய்யணும்னு நினச்சி திட்டம் போட்டிருந்து ஆசை மட்டும்தான் மனசில் இருக்குது, தேவைகளை நிறைவேற்ற முடியவில்லை என்று ஏங்கி கொண்டிருந்தோம் இல்லையா? அந்த ஏக்கத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போயிட்டு அந்த குரு பகவானுடைய பார்வைப்படுறதுனால நீண்ட நாட்களாக நான் குலதெய்வத்துக்கு அதை பண்ணணும் இதை அதை பண்ணணும்னு நினச்சிருந்தாங்க. ரொம்ப நாளாக வேண்டுதல் இருக்குது, குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல. குலதெய்வத்துக்கு குலதெய்வ கோவிலுக்கு போகலாம். குலதெய்வமே உங்கள் இல்லம் தேடி வரக்கூடிய காலகட்டமாக, குலதெய்வத்தினுடைய முழுமையான அனுக்கிரகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக குடும்பம், பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வார்கள். ஒரே வீட்டில் இருந்துட்டு நீ யாரோ நான் யாரோன்னு இருந்திருப்பாங்க இல்லையா? இவர்களெல்லாம் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு ஒரு அற்புதமான அற்புதமான சந்தோஷமான வாழ்க்கையை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். கட்டி பாதியில் முடிக்க முடியாமல் கிடந்த வீடு இருக்குது இல்லையா, அது நடக்கும். இதற்கு முன்னாடி வந்து அந்த பங்காளி சண்டை, நமக்கு சே சேர வேண்டிய சொத்துக்கள் வந்து சேரலை, குழப்பத்தில் இருக்கக்கூடியவர்கள், பஞ்சாயத்தில் இருக்கக்கூடியவர்கள், வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு அலைந்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைத்து உங்களுக்கு சேர வேண்டிய பாகப்பிரிவினை முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, தகப்பனார் வழியில் எனக்கு வேலை வேணும், ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க, அப்பாவுடைய வேலை எனக்கு வரணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நாளும் ஏதாவது ஒரு காரணத்தினால தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னா தகப்பனார் வழி சொத்துக்களெல்லாம் வந்து சேரும். தகப்பனார் வழியில் வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தவருக்கு உண்டான வேலைகள் கிடைக்கும். அரசியலில் இருப்பவர்களுக்கு ஒரு அற்புதமான கௌரவமான பதவி கிடைக்கும்.
பின்னலாடை தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் பெரிய முன்னேற்றங்களை நம்ம வந்து இந்த காலகட்டங்களில் வந்து அனுபவிக்கலாம். சுயதொழில் புரிபவர்களுக்கு அற்புதமான வாய்ப்பு. குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விருப்பப்பட்ட பொருட்களை எல்லாம் வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கலாம். சரி, இது மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும். அப்போ மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு டிசம்பர் கடைசி தேதி வரைக்கும் என்ன பண்ணுறது, அப்போ உள்ள காலகட்டங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பனிரெண்டு கூடிய விரயஸ்தானாதிபதி ரெண்டாம் இடத்துல போயிட்டு வந்து உட்காந்துடுறாரு இல்லையா குரு பகவான். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், நமக்கு வந்து பணம் பல வகையில் வர ஆரம்பிக்கும். ஆனால் வர்ற பணம் ஏதாவது ஒரு வகையில் செலவாகும். அப்போ அந்த செலவு செய்ய வேண்டிய பணத்தை என்ன பண்ணணும்? வீண் விரயமாக செய்யாமல் அதை மங்கள செலவாக மாற்றக்கூடிய அமைப்பு அதை நம்ம தான் பயன்படுத்திக்கணும். அப்போ குடும்பத்தில் நம்ம வீடு பெரியவர்கள் யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட ஆலோசனை கேட்கணும். அல்லது பெரியவர்கள் இல்லை, அனுபவம் உள்ளவர்களிடத்தில் ஆலோசனை கேட்கணும். அந்த பணத்தை ஷேர் மார்க்கெட்டுக்கு போகிறேன், ஸ்பெகுலேஷன் போகிறேன், போட்டி பந்தயம் ரேஸு லாட்ரி டிக்கெட் இதுக்கு போகிறேன், அதில் போயிட்டு முதலீடு செய்யவே கூடவே கூடாது. அப்போ வேறு என்ன பண்ணலாம்? குடும்பத்தில் மங்களகரமான காரியங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றிக் கொள்ளலாம். வீடு கட்டலாம், திருமணம் செய்யலாம், படிப்புக்காக செலவு பண்ணலாம், ஃபிக்ஸட் டெபாசிட் எதிர்காலத்தில் நமக்கு தேவைன்னு சொல்லிட்டு இடம் வாங்கி போடலாம், அதை முதலீடாக மாற்றிக்கொள்ளலாம். அரசியலில் இருப்பவர்களுக்கு புதிய புதிய பதவி வரும். அப்போ கலைத்துறை, சினிமா இவர்கள் அனைவருக்குமே இது ஒரு அற்புதமான பொற்காலமாக இருக்கிறது. எவ்வளவு நாளைக்கு இருக்குங்க? அடுத்து வரக்கூடிய ரெண்டரை வருட காலத்திற்கு மேஷராசி மற்றும் மேச லக்கணத்தை சேர்ந்தவர்கள் ராஜா ராஜாதி ராஜான்னு சொல்லிட்டு பாட்டு பாடிட்டு ஜம்முன்னு இருக்கலாம், கவலையே வேண்டாம். வழிபாடு என்னங்க பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடை தவிர இந்த உலகத்தில் சிறந்த வழிபாடு எதுவுமே இல்லை. ஆனால் அதே நேரத்தில் இந்த வருடம் பிறக்கும் பொழுது பஞ்சமி திதியில் கௌளவம் கரணத்தில் பிறக்குது இல்லையா? அதனால் ஒவ்வொரு ஒரு மாதமும் வரக்கூடிய பஞ்சமி நாட்களில் அருகில் இருக்கக்கூடிய வாராகி அம்மன் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்வது, அபிஷேகம் செய்வது, அன்னதானம் பண்ணுவது, வஸ்திர தானம் செய்வது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு, அதாவது சனி பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறார், அவர் கொடுக்கறதெல்லாம் நிறைய கொடுக்க போகிறார், நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. அப்போ அவரை திருப்திப்படுத்துறதுனா என்ன பண்ணணும்? உடல் ஊனமுற்றவர்களுக்கு தேவையான வஸ்திர தானம் பண்ணலாம், அன்னதானம் பண்ணலாம், அல்லது அவங்களுக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவங்களாக இருக்காங்க ஒரு கடை ஒன்று வச்சு கொடுக்கலாம். நம்மளுடைய சக்திக்கு ஏற்ற ஏற்றது போல உடல் ஊனமுற்றவர்களுடைய மனது சந்தோஷப்படும் அளவிற்கு ஏதாவது அவர்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான வாழ்வியல் ஆதாரங்களை நாம் செய்து கொடுக்கலாம்.
பிறகு ராகு கேதெல்லாம் என்ன பண்ணுறாரு? ராகுக்கும் சரி கேதுவாக இருந்தாலும் சரி, அவரால் உங்களுக்கு எந்த விதமான கெடு பலன்களும் இல்லை. அப்படின்னும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கேது பகவானால் உங்களுக்கு மறைமுக எதிரிகளெல்லாம் உங்களை விட்டு ஓடி போடுவான். அப்போ ராகு பகவான் ராகு பகவான் என்ன பண்ணுவார்? அலைச்சலை கொடுப்பார். வேலை வேலைக்கு சாப்பிட முடியாது, அதை மாதிரியான ஒரு சூழ்நிலை கொடுப்பார். வேலை வேலைக்கு சாப்பிட முடியாதுன்னா என்ன? எப்போ பார்த்தாலும் வேலை வேலை வேலைன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வேலை நிமித்தமாக போகணும். அப்போ போனாலும் என்ன, அதற்குண்டான ஆதாயம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய வருமானமும் செல்வமும் செல்வாக்கும் உயரும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்து பெரியோர்களிடத்தில் அனுசரித்து செல்வது இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு பொற்காலமாக அமையும். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.